ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விநாயகர் சதுர்த்தினா கொஞ்சம் பரபரப்பாக இருப்போம். இது விநாயகர் சதுர்த்தி எனக்கு எடுத்த வீடியோ தான். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? அன்றைக்கி டே வந்து எப்படி போச்சு என்ன மாதிரின்னு பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து 4 விதமான கொலக்கட்டை பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து உப்பு கொலக்கட்டை, வெறும் மாவில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் ரவுண்டு கொஞ்சம் நீளமாக போட்டு வேக வச்சுருக்கேன், அது வந்து உப்பு கொலக்கட்டை பண்ணது. அதுக்கப்புறம் பூரண கொலக்கட்டை ரெண்டு ஷேப்பில், ஒன்று வெள்ளைப்பூடு சைஸில், அப்புறம் வந்து இந்த இன்னொரு இதில் வச்சு அச்சு பண்ணி வச்சது. பூரணத்துக்கு வந்து சில பேர் வந்து வெல்லம் கடலப்பருப்பு போட்டு வைப்பாங்க. நான் வந்து ஆல்ரெடி ஷார்ட்டில் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், அந்த மாதிரி பூரணம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சிம்பிளாக பண்ணலாம், குயிக்காக பண்ணிடலாம், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். அதுக்கப்புறம் மடக்கு கொலக்கட்டை, கண்டிப்பாக புடி கொலக்கட்டை இருக்கணும்னு சொல்லிடுவாங்க. இதில் வந்து எப்படி பண்ணுறதுன்னா, பச்சரிசி மாவு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். அதே பேனில் கொஞ்சம் எள்ளு ரோஸ்ட் பண்ணிவிட்டு தேங்காய் பூ நல்லா ரோஸ்ட் பண்ணி அதோட சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் வெல்லம் வந்து காய்ச்சி வடிகட்டி சேர்த்து இந்த பிடி கொலக்கட்டை பண்ணணும். கண்டிப்பாக இந்த பிடி கொலக்கட்டை பண்ணணும்னு சொல்லுவாங்க. கொலக்கட்டைலாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் மஞ்சள் விநாயகர் செஞ்சு, ஒரு சிஸ்டர்லாம் கேட்டிருந்தீங்க, எதுக்கு நீங்கள் மஞ்சள் விநாயகர் பண்ணுறீங்க? நான் 3 வருஷமாக இப்படி தான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எனக்கு ஆரம்பத்தில் அந்த பிள்ளையெல்லாம் நான் சின்ன பிள்ளையில பண்ண ஞாபகம் எப்படி இருக்குன்னா, கம்மாக்கரை ஓரத்தில் களிமண் எடுத்து பண்ணுவாங்க. அது கண் வந்து குண்டு மணி வச்சு, இப்போ அதெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. அதனால் வீட்டிலேயே மஞ்சள் பிள்ளையார் பண்ணலாம் பண்ணுறேன். இது வந்து பண்ணனால வீட்டுக்கு வந்து ரொம்ப மகாலட்சுமி கலசம் இருக்கும். ரெண்டாவது வந்து குழந்தைங்களா இருக்காங்க, நல்ல படிப்பு செல்வம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மஞ்சள் பிள்ளையார் பண்ணிக்கணும். கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு நல்லா படிப்பு வரும்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து செல்வ சக்தி அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் பாசிட்டிவ் மைண்ட் தானே. பிள்ளையெல்லாம் செஞ்சு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சா தீப தூபம் பண்ணி நல்லா பொரி சுண்டல் பல வகையான பழங்கள் கொலக்கட்டை வச்சு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு சாப்பாடான்னு உட்கார முடியல. ஏன்னா மதியம் ஆயிடுச்சு. காலைல சாமி கும்பிட்டது மதியத்துக்கு லஞ்சு பண்ணணும்னு சொல்லிட்டு நிற்காமல் கடகடன்னு ஒரு ஒர்க்காக தான் போயிருந்துச்சு. சரி, சிம்பிளாக ஏதாவது குழம்பு வைக்கணும், சாம்பார் தானே மெயினாக வைக்கணும். அதனால் கொஞ்சம் எம்டி சாம்பார் தான் வச்சுருந்தேன். இது ரொம்ப சிம்பிள். எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா? கடாயில் நல்லெண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம் மூணையும் கொஞ்சம் பொரிய விட்டுக்கோங்க. அதோட வரமிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்து ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் மஞ்சத்தூள், சாம்பார் தூள், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் ராஸ்மரி போனதுக்காக பருப்பு வேக வச்சுருக்கோம்னா அதையும் சேர்த்துட்டு கடைசியில் புளி கரைசல் ஊற்றி 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. இது சாப்பாடுக்கு, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் பை சைடாக வந்து கிச்சனையும் நல்லா க்ளீன் பண்ணி சாப்பிட போயாச்சு. அதுக்கு மேலே நம்ம கிச்சனில் வந்து நிற்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே முடிவில் நின்றாலும் பரவாயில்ல 2 o'clock வரைக்கும் நின்று எல்லா ஒர்க்கையும் முடிச்சது. அதுக்கப்புறம் தான் சாப்பிட போனேன். சாப்பிட்டதுக்கப்புறம் செம்ம டயர்டாயிருச்சு. அதோட சித்தி வீட்டுக்கு போய் கொலக்கட்டெல்லாம் கொடுத்துட்டு அங்கேயும் மன திருப்தியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். மறுநாள் வந்து என்ன பண்ணுவோன்னா, பிள்ளையாருக்கு எல்லா பூவை மாற்றிட்டு புது பூ வச்சுட்டு அந்த பிள்ளையார் வீட்டில் எப்பயும் வர வைப்போது எப்படி கொலக்கட்டைலாம் பண்ணி கொடுக்குறோம் அதே மாதிரி போகையிலையும் ஒரு சிம்பிளாக ஒரு கொலக்கட்டை பண்ணி நீரில் போய் விட்டுட்டு வந்துட்டு, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஏரி இருக்குது, அதில் போய் விட்டுட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா சேனல் லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.